அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 15/12/2023 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வட மாநிலங்களில் உயரழுத்தம் நீடித்து வருகிறது. அதே வேளையில் தெற்கு இலங்கை குமரி கடலில் தொடர்ந்து காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. அடுத்த 2 நாட்கள் அது மேற்கு நோக்கி மெதுவாக நகரக்கூடும். ஏற்கனவே அரபிக்கடலில் நீடித்து வந்த காற்று சுழற்சியானது சோமாலியா நோக்கி நகர்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் வங்கக்கடலில், அதாவது வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. அதாவது அது உருவாகிய பிறகு இலங்கைக்கு தெற்கு மாலத்தீவு வழியாக, அதாவது மாலத்தீவு வழியாக அரபிக்கடல் செல்லக்கூடும். அதாவது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவு வழியாக அரபிக்கடலுக்கு செல்ல வாய்ப்பு உள்ளது. அதே போல் அல்லது அடுத்த 24 மணி நேரத்தில் உருவாகும், அதாவது வங்கக்கடல் நிகழ்வானது தொடர்ந்து வலுவடைந்து 20ஆம் தேதி வாக்கில் இலங்கையை நெருங்கும் போது அது மண்டலம், தீவிர மண்டலம் அல்லது புயலாக தீவிரம் அடைந்து இலங்கையின் தெற்கு பகுதியில், அதாவது இலங்கையில் 20ஆம் தேதி கரையை கடந்து 21ஆம் தேதி வாக்கில் குமரி கடலுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு 21ஆம் தேதி கடலில் அதாவது குமரிக்கடல் பகுதியில் நீடித்து, அதாவது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதியில் நீடித்து 22ஆம் தேதி தென் தமிழகத்தை கடக்குமா, அதன் பிறகு தீவிரம் குறைந்து செயலிழக்குமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அதே போல் மாத இறுதியில், அதாவது டிசம்பர் 21, 22 தேதிகளில் வங்கக்கடலில் நிகழ்வு உருவாகி டிசம்பர் 27, 28, 29 மற்றும் 30 தேதிகளில் அது தீவிர நிகழ்வாக வலுவடையுமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. ஜனவரியிலும் நிகழ்வுகள் வர சாதக சூழல் தென்படுகிறது. எந்த ஒரு நிகழ்வும் வடக்கு நோக்கி செல்ல வாய்ப்பு தென்படவில்லை. அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகத்தில் காற்று சுழற்சி காரணமாக வட மாவட்டங்களான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகும். வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பொழியும். ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே போல் டெல்டா பொறுத்த மட்டில் கடலூர், அதற்கு கடலூர் மாவட்டம் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழையும் கனமழை ஆங்காங்கே கொடுக்கும். கனமழை பொறுத்த மட்டில் அதாவது கடலோர பகுதியில், கடலோர டெல்டாவில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளது. கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும், அதாவது கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மழை நீடிக்கும். கனமழை பொறுத்த மட்டில் புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதாவது வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் பரவலாக ஆங்காங்கே கனமழை கொடுக்கக்கூடும். அதாவது கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிற மாவட்டங்களில் ஆங்காங்கே கனமழை பதிவாகும். இதன் காரணமாக, அதாவது காற்று சுழற்சி காரணமாக அடுத்த 3 நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை தொடரும். அதாவது அடுத்த 3 நாட்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை நீடிக்கும். கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. அதே போல் வட மாவட்டங்கள் அடுத்த 3 நாட்கள் பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பதிவாகக்கூடும். விவசாயிகள் பொறுத்த மட்டும் அதாவது நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு, அதாவது அடுத்த 3 நாட்கள் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளதால் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் பொறுத்த மட்டில் குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இரு கடலிலும், அதாவது இருவேறு கடலிலும் காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக அது கடலில் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும். இலங்கை பொறுத்தமட்டில் இலங்கையிலும் அடுத்த 3 நாட்கள் அநேக மாகாணங்களிலும் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை பொழியும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன், அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.